கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அவரை நான் வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்திலே கூறப்பட்டிருக்கிற 4 விதமான குதிரைகளை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். இதுவரை 2 குதிரைகளை குறித்து தியானித்திருக்கிறோம். வெள்ளை குதிரையையும் சிவப்பு நிற குதிரையை பற்றியும் ஏற்கனவே நாம் தியானித்திருக்கிறோம். இந்த நாளிலே மூன்றாவது குதிரையான கருப்பு குதிரை. இந்த கருப்பு குதிரை என்றால் என்ன? இது எதற்கு அடையாளமாக இருக்கிறது? இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளவிருக்கிறோம் என்பதை சுருக்கமாக தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் மிகவும் முக்கியமான ஒன்று. அந்தி கிறிஸ்துவின் வருகை, அவருடைய வெளிப்பாடு, அவருடைய வெளிப்படுதல், அவருடைய கிரியைகளின் ஆரம்பம், அவருடைய செயல்களின் ஆரம்பம், இவைகளை அறிமுகம் செய்கிற ஒரு அதிகாரமாக காணப்படுகிறது. ஆகவே முதலாவதாக 2 குதிரைகளை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். இப்பொழுது மூன்றாவது குதிரை, வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 5, 6 ஆகிய இரு வசனங்களை வாசிக்கிறேன். அவர் மூன்றாம் முத்திரையை உடைத்த போது மூன்றாம் ஜீவனானது நீ வந்துவார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான். அப்பொழுது ஒரு பணத்திற்கு ஒருபடி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு 3 படி வாட்கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் 4 ஜீவன்களின் மத்தியில் இருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன். இந்த இடத்துல நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், ஆட்டுக்குட்டியானவர், அதாவது இயேசு கிறிஸ்துவானவர், முத்திரையை உடைக்கும்படியான அதிகாரம் பெற்றவர், மூன்றாவது முத்திரையை உடைக்கிறார். இந்த மூன்றாவது முத்திரையை அவர் உடைத்த போது மூன்றாம் ஜீவன், அதாவது 4 ஜீவன்கள், அதில் மூன்றாவது ஜீவன் இந்த இடத்திலே நீ வந்து பார் என்று யோவானுக்கு சொல்லிற்று. நீ வந்து பார் என்று சொன்ன உடனே யோவான் என்ன செய்கிறான்? பார்க்கிறான். தொடர்ச்சியாக அவனுக்கு இது ஒரு காட்சியாக காண்பிக்கப்பட்டு வருகிறது. நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். மூன்றாவது குதிரை, வெள்ளை குதிரையை கண்டான், சிவப்பு குதிரையும் கண்டான். இப்பொழுது மூன்றாவது குதிரையான இந்த கருப்பு குதிரையை இவன் பார்க்கிறான். அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான். இந்த குதிரையிலே ஏறி இருக்கிறவனுடைய கையிலே ஒரு தராசு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
தராசு என்றால் என்ன? எதற்காக இந்த தராசு கொடுக்கப்பட்டிருக்கிறது? முதலாவதாக அந்தி கிறிஸ்துவின் வெளிப்பாடு, அவன் வெளிப்படுகிறான், அவனுடைய தோற்றம். அந்தி கிறிஸ்து தோன்றி ஆட்சிக்கு வந்தவுடனே இந்த உலகத்தின் சகல நாடுகளில் இருக்கிற ஆட்சியாளர்களும் அவனுக்கு கீழ்ப்பட்டு இருக்கும் போது அவனுடைய ஆட்சி உலகளாவிய ஆட்சியாக 7 ஆண்டுகள் நடைபெறும். ஆகவே அவன் வெளிப்பட்ட உடனே முதலாவதாக என்ன நடக்கிறது? யுத்தம் நடைபெறுகிறது. ஆங்காங்கே யுத்தத்தை தூண்டி விடுவான். இவனுடைய ஆளுகைக்கு கீழ்ப்பட்டிருக்கிற இதர ராஜாக்கள், இதர அதிபதிகள், பிரதம மந்திரிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் ஆங்காங்கே யுத்தம் செய்வார்கள். அதற்கு இந்த அந்தி கிறிஸ்து அனுமதி கொடுப்பான். ஆனால் இவை எல்லாம் எப்படி நடைபெறுகிறது என்றால் தேவனுடைய நியாய தீர்ப்பு. அந்தி கிறிஸ்து செயல்பட்டாலும் தேவனுடைய நியாய தீர்ப்பானது இந்த உலகத்திலே கீழ்ப்படியாத ஜனங்கள் மேல் வர வேண்டும் என்பது தேவனுடைய பரிபூர்ணமான ஒரு திட்டம். ஆகவே அந்தி கிறிஸ்து வெளிப்பட்ட உடனே முதலாவதாக யுத்தம் வருகிறது. அதைத்தான் சிவப்பு குதிரை யுத்தத்தை காட்டுகிறது. கணக்கற்ற மனிதர்கள் கொல்லப்படுவார்கள், தேசங்கள் பாதிக்கப்படும். அதன் பின்பு என்ன நடைபெறுகிறது? இந்த யுத்தத்தை தொடர்ந்து இந்த நாட்களிலே நடைபெறுகிறது போல வழக்கமான ஒன்று, புதிதான ஒன்றல்ல, வழக்கமான ஒன்று நடைபெறுகிறது. அது என்னவென்றால் பஞ்சம். பஞ்சம் நடைபெறும். பொதுவாக ஒரு தேசத்திலே யுத்தம் நடைபெறுமேயானால் அந்த தேசத்தினுடைய பொருளாதாரம் சீர்குலைந்து போகும், பாதிக்கப்படும். அங்கிருக்கிற ஜனங்கள் பாதிக்கப்படுவார்கள், பொருளாதார ரீதியாக அவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி என்பது உலகளாவிய ஒன்று. இவன் ஆங்காங்கே யுத்தங்களை தூண்டிவிடும் போது எல்லாம் சேதப்படுத்தப்படும். வயல் நிலங்கள், எண்ணெய், திராட்சரசம், நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் எல்லாமே பாதிக்கப்படும். எல்லா விவசாயமும் பாதிக்கப்படும். குண்டு மழை பொழிவார்கள் அல்லவா? ஆகவே சகலமும் பாதிக்கப்படும். ஆகவேதான் அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான். தராசு எதை காட்டுகிறது? நிறுத்து கொடுப்பதை காட்டுகிறது, அளந்து கொடுப்பதை காட்டுகிறது. அப்போ இந்த யுத்தம் நடைபெறும் போது தாராளமாக கிடைக்கக்கூடிய எல்லாமே அளவிலே மிக மிக கவனமாக கொடுக்கப்படும். இந்த நாட்களிலே பஞ்சம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு தேசத்திலே ஒரு பஞ்சம் வந்து விட்டால் இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபமாய் இருக்கிறது சொல்லக்கூடாது.
இந்த பஞ்சம் என்பது உலகளாவிய பஞ்சமாக இருக்கும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலும் லூக்கா 21ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலும் இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியிலே நடைபெறக்கூடிய பஞ்சங்கள் வேறு, இந்த நாட்களிலே காணப்படுகிற பஞ்சம் வேறு. இப்போது பஞ்சம் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த நாட்களிலே காணப்படுகிற மனிதர்கள் அதிகமாக சாப்பிடுகிறார்கள். 3 வேளை உணவை 6 வேளையாக சாப்பிடுகிறார்கள். அதற்கு மேலும் சாப்பிடுகிறவர்களும் உண்டு. கணக்கற்ற விதத்திலே நினைத்த பொழுதெல்லாம் எதையாவது சாப்பிடுகிறவர்கள் உண்டு, இல்லையா? நவதானியங்களை, அரிசிகளை எல்லாம் வாங்கி, உணவுப் பொருட்களை வாங்கி வீட்டிலே சேமித்து வைத்திருக்கிறோம். அளவுக்கு அதிகமான பொருட்கள் நம்மிடத்திலே உண்டு. ஆனால் இந்த இடத்திலே கூறப்பட்டிருக்கிற பஞ்சம் என்பது வித்தியாசமான ஒன்று. ஜனங்களுக்கு உணவு கிடைப்பது கூட மிக வருத்தமான ஒன்றாக இருக்கும். அவ்வளவு தட்டுப்பாடாக இருக்கும். 6வது வசனம், அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒருபடி கோதுமை என்றும், ஒரு பணத்திற்கு ஒருபடி கோதுமை. யோவானுடைய நாட்களிலே ஒரு பணத்துக்கு ஒருபடி கோதுமை வாங்கினால் அது 3 நேரம் சாப்பிடலாம். ஆனால் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியிலே அப்படி அல்ல. ஒரு பணம் கொடுத்து வாங்கினால் ஒரு நேரம் தான் சாப்பிட முடியும், அந்த அளவுக்கு குறைக்கப்படும். ஒரு பணத்திற்கு 3 படி வாக்கோதுமை என்றும். கோதுமை என்பது யோவானுடைய நாட்களிலே பண வசதி மிகுந்தவர்கள் சாப்பிட்ட ஒன்று. வாட்கோதுமையானது எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்றால் குதிரைகளுக்கு கொடுக்கப்பட பயன்படுத்தப்பட்ட ஒன்றுதான் இந்த வாட்கோதுமை. இதை ஏழைகளும் அந்த நாட்களிலே, யோவானுடைய நாட்களிலே வாழ்ந்த ஏழைகளும் இதை சாப்பிட்டார்கள். அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியிலே அந்த பழைய காலம் அப்படியே திரும்பி வரும். அவருடைய ஆட்சியிலே யுத்தங்கள் நடைபெறும் போது அந்த யுத்தத்தை தொடர்ந்து வருகிற பஞ்சம், அந்த பஞ்சத்திலே உணவு தட்டுப்பாடு என்பது மிக மிக கடுமையாக இருக்கும். உணவு கிடைக்காது. இங்க என்ன கூறப்பட்டிருக்கிறது? ஒரு பணத்திற்கு 3 படி வாட்கோதுமை என்றும், எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும். எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே. எண்ணெய் என்பது பொதுவாக உலகளாவிய மக்கள் அன்றாட வாழ்விலே பயன்படுத்தக்கூடிய ஒன்று. அப்படி பயன்படுத்தப்படக்கூடிய இந்த எண்ணெய் விவசாயம் பாதிக்கப்படும் போது எண்ணெயும் சேதப்படுத்தப்படும் அல்லவா? இன்றைக்கு இந்த நாட்களில் வாழ்கிற நீங்களும் நானும் எரிபொருள் நம்முடைய வாகனங்களுக்கு பயன்படுத்தப்படுகிற எண்ணெய் இல்லை என்றால் நாம் பயணம் செய்வது, ஊழியம் செய்வது, பல இடங்களுக்கு செல்வது, உறவினர்களை காண்பது, மருத்துவமனைக்கு செல்வது முடியாத காரியம், கூடாத காரியம், இது கடினமாக இருக்கும். யாராலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே எண்ணெயை நீ சேதப்படுத்தாதே என்று சொல்லும்போது கொஞ்சம் கவனமா செயல்படு. தேவன் தூதனுக்கு கட்டளை இடுகிறார். என்னால் வருகிற அந்த வாதை இருக்கிறது அல்லவா, அந்தி கிறிஸ்து தான் செய்கிறான். ஆனாலும் கூட அதிலே ஏழைகள் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். ஆகவே இந்த மூன்றாவது முத்திரையை நான் உடைத்திருக்கிறேன். இந்த மூன்றாவது முத்திரையை நான் உடைத்திருக்கும் பொழுது அதை தொடர்ந்து வருகிற பஞ்சத்திலே ஏழைகள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடாது. ஆகவேதான் எண்ணெயை நீ சேதப்படுத்தாத. அடுத்தது திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே. அது வசதியானவர்கள் குடிக்கக்கூடிய பருகக்கூடிய ஒன்றுதான் திராட்சை ரசம். மதுபானம் என்று எண்ணக்கூடாது. சிலர் அப்படி வியாக்கியானம் பண்ணுகிறவர்களும் உண்டு இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் மதுபானத்துக்கும் எட்டாத தூரம். மதுபானத்தை தடை செய்யாத என்று ஆண்டவர் கூறவில்லை. குடிக்கிறவர்கள் குடிக்கட்டும். ஆண்டவர் சொல்லுகிறார் இல்லையா, அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், அக்கிரமம் செய்கிறவன் இன்னும் அக்கிரமம் செய்யட்டும், பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். ஆகவே இந்த இடத்துல ஆண்டவர் சொல்வது, இந்த வசனம் கூறுவது, மனிதர்கள் குடிக்கிற மதுபானம் அல்ல, திராட்சரசம். பொதுவான ஒரு திராட்சரசம் எல்லோரும் ஆரோக்கியத்திற்காக உடல் நலனுக்காக குடிக்கக்கூடிய ஒன்று, அதையும் சேதப்படுத்தாது. அடுத்தது திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன். நான்கு ஜீவன்கள். ஒவ்வொரு முறையும் யோவானுக்கு அழைப்பு கொடுப்பது எது? இந்த ஜீவன்கள். நான்கு குதிரைகளை பார்க்கும்படி நான்கு ஜீவன்கள் அழைப்பு கொடுக்கிறது, வந்து வார், வந்து வார். இந்த இடத்துல இந்த நான்கு ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டாகிற சத்தம், அது யாருடைய சத்தம்? தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சத்தம். அவர் கூறுகிறார், பூர்ணமாக சேதப்படுத்தாத. சங்கார தூதன் அந்த நாட்களிலே வருவார். 7 முத்திரைகளை உடைக்கும் போதும் தேவ தூதர்கள் இந்த உலகத்திலே தேவனுடைய நியாய தீர்ப்பை நிறைவேற்றுவார்கள். அந்த நியாய தீர்ப்பை யார் மூலம் நிறைவேற்றுவார்கள் என்றால், இந்த அந்தி கிறிஸ்து மற்றும் அவருடைய சகாக்கள் மூலமாக, அவனுக்கு கீழ்ப்படியக்கூடிய மனிதர்கள் மூலமாக. அந்தி கிறிஸ்து செயல்பட்டாலும், அந்தி கிறிஸ்து இந்த உலகத்துக்கு அழிவை கொண்டு வந்தாலும், அதற்கு அந்த அழிவிற்கான அனுமதியை கொடுப்பவர், அவன் செய்யும்படி அவனுக்கு அனுமதியை கொடுக்கிறவர் தேவன் அல்லவா? ஆகவே இந்த கருப்பு குதிரையானது எதை காட்டுகிறது என்றால் பஞ்சம். நீங்களும் நானும் பாக்கியவான்கள். நீங்களும் நானும் இருக்கிற நாட்களிலே உண்மையாக ரட்சிக்கப்பட்ட மனிதர்கள் விசுவாசியில் இருக்கக்கூடிய நாட்களிலே இது நடைபெற கூடிய ஒன்று அல்ல. அந்தி கிறிஸ்துவின் வருகைக்கு பின்பு, அவருடைய தோற்றத்திற்கு பின்பு சம்பவிக்க வேண்டிய ஒன்று. அதைத்தான் மறுபடியும் மறுபடியும் கூறுகிறேன். யாரும் நம்மை வஞ்சித்து விடக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்திலே பஞ்சம் வந்து விட்டால் அந்தி கிறிஸ்து தோன்றிவிட்டார், கடைசி நாட்கள் வந்து விட்டது, அந்தி கிறிஸ்து செயல்படுகிறார் என்றெல்லாம் யாராவது கூறி நம்மை வஞ்சித்து விடக்கூடாது. ஆகவே வேதம் திட்டவட்டமாக கூறுகிறது, இந்த சம்பவங்கள், இந்த நான்கு குதிரைகள், ஏழு முத்திரைகளில் வரக்கூடிய முதல் நான்கு குதிரைகள், இந்த முத்திரைகள் உடைக்கப்படும் போது நான்கு குதிரைகள் வருகிறது. இவைகள் எல்லாம் நம்முடைய நாட்களில் அல்ல, அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியில் நடைபெறக்கூடிய ஒன்று. ஆகவே முதலாவதாக அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டார். அதைத் தொடர்ந்து யுத்தம் நடைபெற்றது. அந்த யுத்தத்தை தொடர்ந்து நடைபெறவிருக்கிற பஞ்சத்தை தான் இந்த கருப்பு குதிரை காட்டுகிறது. தொடர்ந்து வேத வசனங்களை அதிகமாக தியானிப்போம். எல்லாவற்றையும் விவரிக்க நேரமில்லை. உங்களுக்கு அந்த அவ்வளவு நேரமும் பத்தாது, போதாது. ஆகவேதான் சுருக்கமாக நாங்கள் பேசுகிறோம். ஆகவே தொடர்ந்து தியானிப்போம். அடுத்த குதிரை, நான்காவது குதிரையையும் நாம் தியானிக்கவிருக்கிறோம். இந்த பகுதியை வாசித்து பாருங்கள். இன்னும் தேவன் பல காரியங்களை வெளிப்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.